அண்மை செய்தி. திருப்பூர் மாவட்டம் நாதகவுண்டம்பாளையம் கிராமத்தில் கிணத்துக்கடவு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் NS Palanisamy மணிமண்டபத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே.பழனிசாமி திறந்து வைத்தார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாழ்நாள் முழுவதும் விவசாயிகளுக்காகவே அர்ப்பணித்து மறைந்த NS பழனிசாமியின் மணிமண்டபத்தை கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே.பழனிசாமி திறந்து வைத்து மரியாதை செலுத்தி வருகிறார். அதன் காட்சிகளை பார்த்து வருகிறோம். திருப்பூர் மாவட்டம் நாதகவுண்டம்பாளையம் கிராமத்தில் கிணத்துக்கடவு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் NS Palanisamy மணிமண்டபத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே.பழனிசாமி திறந்து வைத்தார். வாழ்நாள் முழுவதும் விவசாயிகளுக்காகவே அர்ப்பணித்து மறைந்த NS பழனிசாமியின் மணிமண்டபத்தை திறந்து வைத்து கழக பொதுச் செயலாளர் மரியாதை செலுத்திய காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலசுப்ரமணியன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பாலசுப்ரமணியன், விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக ஸ்ரீனிவாசன், அதாவது திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தைச் சேர்ந்த விவசாயிகளுக்காகவே தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த NS Palanisamy, Kinathukadavu முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அவர் கடந்த 2016ஆம் ஆண்டு மறைந்துள்ளார். அவரது புகழை போற்றும் வகையில் அவரது மகனும் ஏர்முனை இளைஞரணி செயலாளருமான வெற்றி அவர்கள் மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று எண்ணி வந்தார். இதையடுத்து இன்று திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தொகுதிக்குட்பட்ட நாதே கவுண்டம்பாளையத்தில் NS Palanisamy அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டி அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விவசாயிகளுக்காகவே வாழ்ந்து விவசாயிகளுக்கு பல்வேறு சலுகைகளை பெற்றுத்தந்த அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி கே.பழனிசாமி அவர்கள் இந்த மணிமண்டபத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து NS Palanisamy அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து விவசாய கட்சிகளின் கொடியையும் ஏற்றி வைத்து அவர் மரியாதை செலுத்தினார். மேலும் இந்த கூட்டத்திற்கு வந்த அதிமுக தொண்டர்கள், விவசாயிகள் அனைவரும் எடப்பாடி கே.பழனிசாமி அவர்களை உற்சாகமாக வரவேற்பளித்து அவருக்கு பூர்ண கும்ப மரியாதை வழங்கி மேலும் பொன்னாடை அணிவித்தும் உற்சாகமாக அவரை வரவேற்று கௌரவித்தனர். தற்பொழுது எடப்பாடி கே.பழனிசாமி அவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்று பேசிக்கொண்டு வருகிறார். மேலும் இந்த நிகழ்வில் ஒரு விவசாயியாக பிறந்து விவசாயியாக வளர்ந்து ஒரு தமிழ்நாட்டை 4.5 ஆண்டு காலம் சிறப்பான முறையில் ஆட்சி அமைத்ததற்கு மிக்க மிக்க நன்றி என்று விவசாயிகள் தெரிவித்தனர். கண்ணதாசன்.
தன் வாழ்நாள் முழுவதும் விவசாயிகளுக்காகவே அர்ப்பணித்து மறைந்த பேராசிரியரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான NS பழனிசாமியின் மணிமண்டபத்தை திறந்து வைத்து கழக பொதுச் செயலாளர் மரியாதை செலுத்திய காட்சிகளை பார்த்தோம். கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாலசுப்ரமணியன்.